ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சென்னிமலையிலேருந்து அரச்சலூர் போகிற வழியில் சிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்னோட ஸ்ரீ வாகை கார்டனில் கிட்டத்தட்ட ஏழு ஏக்கர் பிளாட்டில் சைட் வந்து போட்டிருக்காங்க. இது D T C P and RERA approval site. இது கேட்டட் கம்யூனிட்டி. ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா நல்ல கிராண்டான ஆர்ச் ஃபெசிலிட்டி இருக்குது. லே அவுட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு இயற்கை சூழல் அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸ்டு சைட் இது. நல்லா அகலமான தார் ரோடு ஃபெசிலிட்டி, நாற்பது அடி முப்பது அடி ரோட் ஃபெசிலிட்டி இருக்குது. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்குது. லே அவுட்டை சுற்றியும் மரக்கன்றுகள் வச்சுருக்காங்க. இண்டிவிஜுவல் பைப் லைன் கனெக்ஷன் வந்துட்டு ஒரு ஒரு பிளாட்டுக்கும் அவைலபிளாக இருக்குது. த்ரீ பேஸ் இபி இருக்குது. ஸ்ட்ரீட் லைட் கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. பார்க் ஏரியா அலாட் பண்ணியிருக்காங்க. வாக்கிங் ட்ராக் அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. இந்த பிளாட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.